வெண்காட்டு சிறை வெண்ணிலா அறை என்று ஆதிக்க அரசியலுக்கும் அடக்குமுறை சக்திகளுக்கும் எதிராக போராடி அதற்கு எதிரான போராட்டத்திற்கான விதைகளை விதைத்து சென்ற புரட்சியாளர் டாக்டர் பழனி பாபா விருதிற்கான காணொளி இதோ.
Bold and brave Palani Baba பேசுகிறார், வீர உரை நிகழ்த்துகிறார்னு அச்சடிச்சு ஒட்டிட்டுலடா வாரா.
ஃபர்ஸ்ட் அம்பேத்கர் சொல்லி கொடுத்தது educate, organise, agitate, or educate, agitate, organise. First educate பண்ணு, முதல்ல மக்களை படிப்பு கற்பிங்க, அப்புறம் அவனை ஒன்று சேரு, அப்புறம் போராடு.
முதல் முதலில் இலங்கைக்கு இனப்பிரச்சனைக்கு குரல் கொடுத்து சீரடி அரங்கத்திலே கைது செய்யப்பட்டு சென்னை மத்திய சிறையிலே அடைக்கப்பட்டு கோவை மத்திய சிறைக்கு மாற்றப்பட்டு மீண்டும் நான் ஈரோட்டிலே கைது செய்யப்பட்டு இலங்கை தமிழர்களுக்காக சிறை சென்றவன் பழனி பாபா தான் முதலில்.
எங்களோட உரிமைகள் எங்களுக்கு மறுக்கப்படுமானால் எந்த புரட்சிக்கும் எங்களை நாங்கள் தயார் செய்து கொள்ள எந்த மனிதனும் மனிதாபிமானத்தோடு அதைத்தான் நினைப்பார். அதுதான் வரலாறு, உண்மையும் அதுதான், மனித மனநிலையும் அப்படித்தான்.
நாங்கள் இனத்தால் திராவிடர்கள், மொழியால் தமிழர்கள், தேசத்தால் இந்தியர்கள், மதத்தால் முஸ்லிம்கள்.
டாக்டர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எழுதி கொடுத்த கான்ஸ்டிடியூஷன்னால தான் நானே என்னோட ஃபண்டமெண்டல் ரைட்டு ஃபண்டமெண்டல் ரைட்டுன்னு ஒவ்வொரு முறையும் சிறைச்சாலையிலேருந்து வெளியே வந்திருக்கேன். இன்னைக்கு எம்ஏ எம்ஃபில் வரைக்கும் படிச்சிருக்கேன். நூற்றி எட்டு நாடுகள் சுத்துறேன்னா என்னுடைய ஃபண்டமெண்டல் ரைட் அத்தனைக்கும் காரணம் அந்த அம்பேத்கர் என்ற ஒரு அரிய எளிய மகன்.
சகோதர உணர்வை காட்டுவதற்காக இப்படியும் ஒரு இஸ்லாமியன் வாழ்ந்தான் என்ற நாளைய வரலாறு என்னை போற்றும். ஒரு கள்ளி செடியில் நீங்கள் மலராக இருப்பதை விட ரோஜா செடியில் முள்ளாக இருந்து செத்துவிட்டு போங்கள். A dead lion is better than a living dog. நாயாக நாலு நாள் வாழ்வதை விட சிங்கமாக ஒரு நாள் கர்ஜித்து செத்துவிட்டு போ. இதை உன்னை தூண்டுவதாக சர்க்கார் நினைக்கக்கூடும். நான் இல்லை என்று சொல்லவில்லை. தூண்டப்பட வேண்டியவர்கள் தூண்டத்தான் செய்வேன். தூண்டுவது என்னுடைய ஜனநாயக உரிமை. தூண்டுவதற்கு தூக்குதான் தண்டனை என்றால் தொங்கட்டும் உன் கயிறு, அதில் என் பிணமும் சேர்ந்து தொங்கட்டும்.
புழுதிகளோடு கிடந்து புரளாதவர், புழுக்களுடன் சரிந்து நெளியாதவர், புரட்சிகளோடே எப்போதும் பூரிப்போடு களமாடுபவர் என்பதாலேயே இவர் புரட்சியாளர் பழனி பாபா பெயரிலான விருதுக்கு பொருந்தி போகிறார். கொங்கு மண்ணில் பூத்த தங்க மனிதர். பாசிசம் எப்போதும் இவருக்கு எட்டிக்காய்தான் என்பதால் அதன் பாய்ந்து பிராண்டலுக்கும் ஆளானவர். சங்கிகளின் சண்டித்தனத்திற்கு எதிராக சமரசமின்றி போராடுபவர். இருமுறை சட்டமன்ற உறுப்பினர் என்றபோதும் தலைக்கணம் தலைக்கேறாத கொங்கு மண்ணின் தாராபுரத்து தமிழன்.
எளிய மக்களின் வலியறிந்து களமாடுவதும் தமிழினத்தின் திசை வழியில் தடுமாறாமல் பயணிப்பதுமே இவரின் தனி சிறப்பு. விளிம்பு நிலை மக்களின் விசனத்தை போக்க விரைந்து களமாடும் விவசாயத் தோழன். சமய சார்பின்றி சமூக நீதி பாதையில் சறுக்காமல் நடைபோடும் சமகால போராளிகளில் இவர் தனித்து விளங்குகிறார். தூய தமிழ் சொல்லாடல் இவரது சிறப்பு. உள்ளூர் தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரையிலான உணர்வோடு கலந்து வாழும் பாசத் தமிழன். பாதிப்பின் திசை எங்கோ அங்கே நான், பாசிச எதிர்ப்பு எங்கோ அங்கே நான் என பறந்து வரும் பண்பாட்டு தமிழன். சிறுபான்மையினரை பாசிசம் பாய்ந்து தாக்கும் போதெல்லாம் பாசிசத்திற்கு எதிர்நிலை கொண்டவர். ஒன்றிய அரசு கொண்டு வந்த முஸ்லிம் விரோத சட்டங்கள் அனைத்திற்கும் எதிராக குரல் கொடுத்தவர். பழனி பாபா எனும் புரட்சியாளரின் பெயரிலான விருது பெற ஆக பொருத்தமான அத்துணை அம்சங்களும் இவரிடம் உண்டு. பாபாவுக்கும் இவருக்கும் மற்றொரு பொருத்தமும் உண்டு. இருவரும் கொங்கு மண்ணில் பூத்தவர்கள் என்பதுதான். நிறைய போராட்டங்கள், நிறைய கைதுகள், நிறைய வழக்குகள் எல்லாம் நீதிக்கானதும் தமிழ் மண்ணுக்கானதும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கானதும் என்பதாலேயே பழனி பாபா எனும் பேராளுமையின் பெயரிலான SDPI கட்சி வழங்கும் தமிழ் சுடர் விருது தேர்வில் இவர் இடம் பிடித்தார். ஒரு போராளியின் பெயரிலான விருதை சமகால போராளிக்கு வழங்குவதுதான் சரி என முடிவானது. அந்த வகையில் SDPI கட்சி வழங்கும் புரட்சியாளர் பழனி பாபா பெயரிலான இவ்வாண்டிற்கான தமிழ் சுடர் விருதினை கொங்கு தமிழன் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர் திருமிகு தனியரசு அவர்களுக்கு வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது SDPI கட்சி.
சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு தனியரசு அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
நான் அறிந்த வகையில் இந்தியாவில் சமகாலத்தில் அதிகமாக நேர்த்தியாக ஜனநாயக உரிமைகளுக்காக போராடிய சமூக மக்களினுடைய அச்சுறுத்தலுக்கு எதிராக, ஆட்சியாளர்களினுடைய பாசிச அடக்குமுறைகளுக்கு எதிராக களத்தில் துணிந்து நின்று போராடுகிற முதன்மையான அரசியல் கட்சிகளிலே நம்முடைய SDPI இந்தியாவிலேயே முதன்மையாக மக்களுக்கு களத்திலே நின்று போராடுகிற மகத்தான மக்கள் பேர் இயக்கம் SDPI. அது வழங்குகிற விரு தமிழ் சுடர் விருது. இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கிற மாநிலத்தின் தலைவர் என் ஆருயிர் இளவல் நெல்லை அறிவுக்கும் வீரத்திற்கும் பெயர் பெற்ற மண், தியாகத்திற்கு பெயர் பெற்ற மண்ணிலே இருந்து வந்திருக்கிற நெல்லை முபாரக் அவர்களே, அறிவு துணையோடு வீரத்தை களத்திலே நின்று SDPI கட்சியை அனைத்து பிரிவு மக்களாலும் நேசிக்கக்கூடிய அறிவு தளத்திற்கு துணையாக நின்று களத்தில் போராடுகிற என் ஆருயிர் ஐயா இப்படி உமர் ஐயா அவர்களே, நான்கு பொதுச் செயலாளர் பெருமக்கள், விருதுகள் வழங்கிய தலைவர், விருதுகளை பெற்றிருக்கின்ற என்னுடைய ஒன்பது ஆளுமைகள், ஆக சிறந்த ஆளுமைகள், அரங்கம் நிறைந்திருக்கிற அறிஞர் பெருமக்கள், இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினராக வந்திருந்து நிகழ்ச்சிக்கு நட்சத்திர அந்தஸ்தை தர வந்திருக்கிற வரலாற்று சிறப்புமிக்க தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையினுடைய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய சட்டமன்ற குழு தலைவர் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் என் ஆருயிர் சகோதரர் செல்வ பெருந்தகை. அரங்கம் ஒரு சர்வதேச ஐநா மன்றத்தை போல நிறைந்திருக்கிற இந்த மன்றத்தில் மாவீரன் புரட்சியாளன் பழனி பாபா ஐயாவுடைய தமிழ் சுடர் விருதை தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை தனியரசுவுக்கு தந்திருக்கிற SDPI கட்சிக்கு என் முதல் நன்றியை, பாராட்டுதலை, வணக்கத்தை முதலிலே பரிசாக்குகிறேன். புரட்சியாளர் பழனி பாபா, இப்ப நம்ம பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களினுடைய எழுச்சி மிக்க உரையை பார்த்திருக்கிறோம். உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா, உலகத்தின் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்டிருக்கிற நாடு இந்தியா. அப்படிப்பட்ட இந்த பல்வேறு வகையான ஆயிரக்கணக்கான சாதிகளாய், பல்வேறு மதங்களாய், நூற்றுக்கணக்கான அரசியல் கட்சிகளால் இந்த இந்தியா வழிநடத்தப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு பன்முக ஆற்றல் மிக்க இந்திய மண்ணில் எழுச்சி மிக்க அரசியலை இந்த மண்ணிலே நடத்திய மகத்தான புரட்சியாளர், உயிர் இருக்கிறவரை, ஒரு சொட்டு ரத்தம் இந்த மண்ணை நனைக்கின்றவரை இந்த மக்களுக்காக போராடிய புரட்சியாளர் தியாகி நம்முடைய பழனி பாபா ஐயா அவர்களினுடைய விருதுதான் இருப்பதிலேயே நம்முடைய சிறந்த அந்த விருது, ஒரு சிவந்த விருது. உயிர் இருக்கிறவரை போராடுவேன், என் உயிர் எப்பொழுது வேண்டுமானாலும் கொள்கை எதிரிகளால் பறிக்கப்படலாம் என்று அவர் கருதி கருதிய பொழுதும் கூட தன்னுடைய கருத்திலிருந்து வீரியத்திலிருந்து அவர் எப்பொழுதும் சமரசம் செய்து கொள்ளாமலேயே கடைசி வரை இந்த இந்த குரலற்றவர்களுக்கு குரல் தந்த மகத்தான போராளி ஐயா பழனி பாபா அவர்கள். அப்படிப்பட்ட பாபாவினுடைய இந்த தமிழ் சுடர் விருதை தனியரசு பெற்றிருப்பதில் எங்க உமரையா அழைத்து சொன்ன பொழுதே நான் அகம் மகிழ்ந்தேன். ஏனென்றால் பாபா ஐயாவுடைய ஊரும் கிராமமும் தனியரசனுடைய திருப்பூர் மாவட்டம் கவுண்டிச்சிபுதூர் தாராபுரமும் மிக அருகில் இருக்கிற பக்கத்து ஊராட்சியில தான் நானும் பழனி பாபா ஐயாவுடைய பிறந்த மண்ணிலே இருந்து பிறந்ததனால் பழனி பாபா ஐயாவுக்கு நூற்றி முப்பத்தி ஆறு வழக்குகள், நூற்றி இருபத்தி ஆறு முறை சிறை, நூற்றி எட்டு நாடுகளுக்கு பயணம். எந்த ஆட்சியாளனினும் சரணடையாமல் ஏக இறைவனை தவிர எவருக்கும் சரணடையாத ஒரே அரசியல் போராளி ஐயா பழனி பாபா. அந்த பாபா உயிரை தந்தேனும் இந்த மக்களுக்கு அரசியல் விடுதலையை பெறுவதற்கு அவர் ஏற்படுத்திய களங்கள் ஆயிரக்கணக்கான களங்கள். இதுல தமிழ்நாட்டில் இருக்கிற முதன்மையான கட்சி, சுதந்திரத்திற்காக போராடிய கட்சி ஃபார்வர்ட் பிளாக், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய உசிலம்பட்டி தந்த மூக்கையா தேவர் தான் முதன் முதலில் இவர் இளைஞராக இருந்த பொழுதே இவருடைய ஆற்றலை பார்த்து பாபா என்று அழைத்து பாபா என்கின்ற சொல்லை உலகம் முழுக்க அடையாளப்படுத்தியதில் ஒரு மூக்கையா தேவர் தான் பாபாவினுடைய அரசியல் நண்பனாக துவங்கி இன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் ஐயா மருத்துவர் அவருடைய பேரன்பை பெற்று மருத்துவர் ஐயாவையும் தமிழ் மண்ணில் அங்கிங்கினாதபடி கொண்டு சேர்த்ததிலே தந்தை பெரியாரை, பேரறிஞர் அண்ணாவை, உழைக்கும் மார்க்சிய லெனினிய கருத்துக்களை பாட்டாளியின் உரிமைகளுக்காக இந்த மக்களினுடைய எல்லா தளத்திலும் கொண்டு சேர்த்ததிலே மகத்தான மா வீரன் நம்முடைய ஐயா பழனி பாபா அவர்கள். பாபாவுடைய இந்த தமிழ் சுடர் விருதை SDPI கட்சி தந்ததற்கு மீண்டும் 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 தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை சார்பாக என் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, SDPI வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலிலே, நான் நாடாளுமன்ற தேர்தலில் கூட திண்டுக்கல்ல என்னுடைய ஆருயிர் தலைவர் இளவல் நெல்லை முபாரக் ஐயா போட்டியிட்ட பொழுது போட்டியிட்ட வேட்பாளர்களிலேயே அழகில எல்லா வகையான கொள்கை தளத்தில் சிறந்து களமாடிய ஒரு மகத்தான ஜனநாயக போர் வீரனாக திண்டுக்கல் நாடாளுமன்றத்தில் நின்றார். ஆனால் பணம் கொட்டி கிடக்கிறது மற்ற அரசியல் கட்சிகளிடத்தில், நம்ம இடத்துல இல்லை. இப்ப கூட பெரிய செல்வந்தர்கள், முதலாளிகள், கல்வியாளர்கள், கவிஞர்லாம் வந்திருக்கோம். இந்த நம்ம சர்வதேச சமூகம், உலகத்திலேயே பெரும்பான்மை சமூகம் நம்முடைய இஸ்லாம் சமூகம். ஆனாலும் பணத்தை கொட்டி தந்து வாக்குக்கு கணிசமாக பணம் தந்திருந்தா வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனாலும் நபிகள் உண்மை பேச வேண்டும், நேர்மையா மட்டுமே வாழ வேண்டும் என்பதனாலேயே நாம் நேர்மையா களத்தில் நின்று தோற்றாலும் உண்மையான வெற்றியாளர் நம்முடைய நெல்லை முபாரக் ஐயா. இந்த இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த கட்டுப்பாட்டை கொஞ்சம் தளர்த்தி கொண்டு எங்க செல்வ பிரதையா மாதிரி முக்கியமானவங்கெல்லாம் இந்த மகத்தா மக்களுக்காக போராடுகிற SDPI கட்சியை வரலாற்று சிறப்புமிக்க தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் முதன் முதலாக சட்டமன்றத்தில் SDPI குரல் ஓங்கி உழைப்பதற்கு இந்த தனியரசு என்றவரை எல்லா அரசியல் ஆளுநர்களோடும் களத்திலே நின்று இப்பொழுது மக்கள் மன்றத்திலே குரல் கொடுக்கிற நாம் சட்டமன்றத்திலே SDPI சார்பாக குரல் கொடுப்பதற்கு வாருங்கள். அதற்காக களம் அமைத்து இன்னும் மக்களுக்கு தொண்டு செய்வோம். வாழ்க பழனி பாபா ஐயாவுடைய புகழ் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.